Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் திருவெம்பாவை பாடல் 2.
பாசம் பரஞ்சோதிக்கு அன்பாய் இராப்பகல் நாம் பேசும் போதெப்போது இப்போதார் அமளிக்கே. நேசமும் வைத்தனையோ நேரிழையாய். நேரிழையீர் சீசீ இவையுஞ் சிலவோ விளையாடி. ஏசுமிடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு. கூசும் மலர்ப்பாதம் தந்தருள வந்தருளும். தேசன் சிவலோகன் தில்லைச் சிற்றம்பலத்துள். ஈசனார்க்கு அன்பார்யாம் ஆரேலோர் எம்பாவாய்.
பொழிப்புரை: சிறந்த அணிகளை அணிந்தவளே, இரவும் பகலும் நாம் பேசும் பொழுது, எப்பொழுதும் என் அன்பு, மேலான ஒளிப் பிழம்பான, இறைவனுக்கு என்று கூறுவாய், இப்பொழுது அருமையாகிய படுக்கைக்கே, அன்பு வைத்தனையோ? பெண்களே, சீச்சீ நீங்கள் பேசும் நகை மொழிகளில், இவையும் சிலவாகுமோ? என்னோடு விளையாடி பழித்தற்குரிய சமயம் இதுதானோ? தேவர்களும் வழிபடுதற்கு, நாணுகின்ற தாமரை மலர் போன்ற திருவடியை, அன்பருக்குக் கொடுத்தருள எழுந்தருளும் ஒளி உருவன், தில்லைச் சிற்றம்பலத்து இறைவனுக்கு, அன்பு பொருந்திய நாம் உனக்கு யார்?
Meaning, you declare your love for that Supreme Lord whenever we talk during day or night. When did you change your love to your flower-strewn bed? Asks the girl from outside the house. The girl from inside replies, O girls! O girls! What kind of talk is this? Is this the place to poke fun? Is not our Lord the one who has come to offer us his flowery feet? Even though the celestials, afraid to approach him, he is the glowing light, King of Sivalokam, dweller of Tillai. We are all devotees of him. So join us, my girl.